கொடுத்த பணம் திரும்ப பெற செய்ய வேண்டியவை. பணத்தை வாங்கியவர்களை விட பணத்தை கொடுத்தவர்கள்தான் பெரிதும் கவலைப்பட வேண்டும். ஏனெனில் ஒரு சிலர் தேவைப்படும் போது பணத்தை வாங்கும் பொழுது அவர்கள் எப்படியாவது பேசி வாங்கிவிடுவார்கள். ஆனால் ஒரு சிலர் வாங்கிய பணத்தை சொன்ன நேரத்திலோ அல்லது சொன்னபடி பணத்தை திருப்பி தருவதில்லை. இப்படி பணத்தை கொடுத்து ஏமாந்து நிற்பவர்கள் அந்த பணத்தை திரும்ப பெற செய்ய வேண்டிய எளிய பரிகார முறை பற்றி பார்க்கலாம். கொடுத்த பணத்தை திரும்ப பெற பரிகாரம். இந்த பரிகாரம் கடனாக பணத்தை கொடுத்திருந்தாலும் சரி அல்லது கைமாறாக கொடுத்திருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இந்த பரிகாரம் செய்யலாம். இந்த பரிகாரத்தை அமாவாசை தொடர்ந்து வரும் சனிக்கிழமையில் செய்ய தொடங்க வேண்டும். இந்த பரிகாரம் செய்ய நமக்கு தேவையான பொருள் ஒரு சில்வர் பாத்திரம், கைப்பிடி அளவு கருப்பு உளுந்து, சுத்தமான பசுந்தயிர். வெள்ளிக்கிழமை இரவு இந்த பாத்திரத்தை சுத்தம் செய்து அதில் கருப்பு உளுந்தை போட வேண்டும். அந்த கருப்பு உளுந்து முழுகும் அளவிற்கு தயிர் ஊற்றி ஊற வைக்க வேண்டும். மறுநாள் காலையில், அதாவது சனிக்கிழமை அன்று எழுந்து குளித்து முடித்த பிறகு ஊற வைத்த இந்த கருப்பு உளுந்தை அரச மரத்தின் வேர் பகுதியில் போட வேண்டும். இந்த பரிகாரத்திற்காக உளுந்து ஊற வைப்பது முதல் மறுநாள் கொண்டு போய் மரத்தின் வேரில் ஊற்றும் வரை பணத்தை திரும்ப பெற வேண்டும், உங்களிடம் அது வந்து சேர வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அமாவாசை தொடர்ந்து வந்த சனிக்கிழமையில் தொடங்கும் இந்த பரிகாரத்தை அதன்பின் தொடர்ந்து எட்டு வாரம் செய்ய வேண்டும். இந்த பரிகாரமானது நிச்சயம் நல்ல பலனை தரும் என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக அரச மரத்தில் அனைத்து தேவர்களும் வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம் உண்டு. அதிலும் சனிக்கிழமை அன்று பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும் வாசம் செய்வதாக சொல்லப்படுகிறது. ஆகையால் தான் பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளுக்கும் சனிக்கிழமையில் இந்த அரச மர பரிகாரம் செய்யும் பொழுது நல்ல பலனை தரும் என்று சொல்லப்படுகிறது. உங்களிடம் பணம் வாங்கியவர்கள் திரும்ப தரக்கூடிய சூழ்நிலையிலே இல்லாமல் இருந்தாலும் கூட அதை திருப்பி தருவதற்கான சூழ்நிலை அவர்களுக்கு இந்த பரிகாரம் ஏற்படுத்தி தரும் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் பணத்தை கொடுத்து திரும்ப வருமா வராதா என்ற அச்சத்தில் இருப்பவர்கள் சனிக்கிழமையில் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது அதற்கான பலன் நிச்சயம் கிடைத்து உங்கள் பணம் உங்களுக்கே கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது.
எந்த தெய்வத்திற்கு எந்த தீபம் ஏற்ற வேண்டும்? மகாலட்சுமிக்கு நெய் தீபம், மகாவிஷ்ணுக்கு நல்லெண்ணெய் தீபம், விநாயகருக்கு தேங்காய் எண்ணெய் தீபம், முருகனுக்கு நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம், சிவபெருமானுக்கு இலுப்பை எண்ணெய் தீபம், அம்பிகைக்கு பஞ்ச தீப எண்ணெய் தீபம், மற்ற அனைத்து கடவுளுக்கும் நல்லெண்ணெய் தீபம்.